வணக்கம் நண்பர்களே. எம்ஜிஆர் அவர்களுக்கு கட்சி ஆரம்பித்த பொழுது அவருக்கு கட்சி தொடர்ந்து நடத்துவதற்கு கட்சியினுடைய செலவினங்களுக்கு பணம் கொடுத்தவர் ராமசாமி உடையார். அவருடைய மது ஆலை உற்பத்தி நிலையங்கள், தொழிற்சாலைகள் எல்லாம் எப்படி அமைந்தன, எந்த இடத்தில் அமைந்தன, அவருக்கு எப்படி எம்ஜிஆர் பல்கலைக்கழகம் கிடைத்தது, அந்த இடம் எப்படி கிடைத்தது, இதெல்லாம் ஒரு தனி கதை. ஆக எம்ஜிஆருக்கு என்னதான் அவர் அரசியலில், அவர் சினிமாவில் மிகப்பெரிய ஒரு ஸ்டாராக, அந்த ஸ்டார் அந்தஸ்து, நட்சத்திர அந்தஸ்து பெற்ற ஒரு நடிகராக இருந்தாலும் கூட அவர் கட்சி ஆட்சிக்கு வரும்பொழுது பணம் தேவைப்பட்டது. அதற்கு செலவழித்தது ராமசாமி உடையார், எல்லாருக்கும் தெரியும். பதிலுக்கு அவர் சாராயம் வித்தார், அந்த காசில் கல்லூரி நிறுவினார், பல்கலைக்கழகமாக்கினார். அதெல்லாம் ஒரு தனி ட்ராக். அது எம்ஜிஆர் செய்தது சரியா தவறா என்பதற்குள் இப்போது நாம் செல்ல முடியாது. காரணம், காலம் கடந்து விட்டது, பிரயோஜனம் இல்லை என்பதால். இப்போது விஜய் ஆரம்பித்திருக்கும் கட்சிக்கு பணம் யார் தருகிறார்கள், அதையே நான் உன்னிடம் சொல்ல வேண்டும் என்று அவர்கள் திமிராக பதில் பேசலாம். ஆனால் எம்ஜிஆருக்கு பணம் தந்தது ஒரு மது ஆலை, மது உற்பத்தி ஆலை தொழிலதிபர் என்பதால் இந்த நாடு எத்தனை சீரழிவினை சந்தித்தது என்பதை நாம் அறிவோம். அதனால்தான் ஒரு கட்சிக்கு நிதி அளிப்பது யார் என்பது முக்கியமாகிறது. ஏன் முக்கியமாகிறது என்பது இப்போது தெரியுதா? நிறைய வீடியோ போட்டிருக்கேன். விஜய் நிச்சயமாக அவருடைய சொத்தை விற்று கட்சிக்கு செலவழித்திருக்க மாட்டார். ஒருவேளை நான் சொல்வது தவறு என்றால் அவர் எந்த சொத்தை விற்று எந்த செலவுக்கு செய்தார் என்று பாருங்கள். ஒரு குறிப்பிட்டதுக்கு என்று வைத்துக்கொள்வோம். ஒருவேளை அவருக்கு பவுன்சராக இருக்காங்களே, பவுன்சர்ஸ்னால் அவருடைய பாதுகாவலர்கள், அவர்களுக்கு சம்பளம் எவ்வளவு, அவருடைய கட்சி அலுவலகம் இருக்கும் பனையூரில் நடக்கும் அந்த கட்சி அலுவலகத்துக்கு மாதாந்திர செலவு எவ்வளவு, இத்தனையும் அவர் சொந்த காசில் செய்வதற்கு வாய்ப்பில்லை. ஆக எம்ஜிஆருக்கு ராமசாமி உடையார் என்றால் விஜய்க்கு யார்? எப்படி ராமசாமி உடையார் சட்டத்துக்கு விரோதம்? சட்டத்துக்கு விரோதம் தான். மது ஆலை என்பது லைசன்ஸ் பெற்றுவிட்டது என்பதெல்லாம் அல்ல, சரி, குறைந்தபட்சம் சமூக விரோதம். அதுபோன்ற ஒரு சட்ட விரோதம் கொண்ட அல்லது சமூகத்திற்கு தீய விளைவுகளை ஏற்படுத்தக்கூடிய ஒரு தொழிலதிபரிடம் இருந்துதான் உங்களுக்கு நன்கொடைகள் வந்திருக்க வேண்டும். எங்களுடைய சந்தேகம் தீர்த்தால் இல்லை, நாங்கள் கம்யூனிஸ்ட் கட்சிகள் போல் ஒவ்வொரு தொண்டர்களிடமிருந்தும் ரூபாய் பெற்றோம் என்பதை நீங்கள் நிரூபித்து காட்டுங்கள். இல்லை என்றால் நீங்கள் ஆட்சிக்கு வருவது என்பது அத்தனை எளிதல்ல. இந்த கேள்விகளை தொடர்ந்து கேட்டுக்கொண்டே இருப்போம். விஜய் நோக்கி திமுக கேட்டோமா அப்படின்னு கேட்டால் கேட்டிருக்கோம். எங்களுடைய சேனல் பாருங்கள், சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள். அப்போ தான் வீடியோக்கள் வந்து சேரும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள்.